வருத்தங்களும் வேதனைகளும் நம்மை விட்டு மாற நம்ம என்ன செய்ய வேண்டும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். நம்முடைய வருத்தங்கள் மாற வேண்டும் என்றால் நம்ம யாரிடத்தில் போகணும்? இயேசுவினிடத்தில் போகணும். அவரே நம்மை பார்த்து அழைத்திருக்கிறார், நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். இயேசுவினிடத்திலே நாம் கடந்து செல்லணும். 1 பேதுருக்கு நிருபம் 5:7 வாசிக்கும் பொழுது வாசிப்போம். 1 பேதுரு 5:7.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். நமக்கு வருத்தங்கள் இருக்கிறது, கவலைகள் இருக்கிறது என்றால் நம்ம அதை இயேசுவினிடத்தில் கொண்டு போகணும், இயேசுவின் மேல வைக்கணும். ஹல்லேலூயா. நம்மவே சுமந்து கொண்டிருக்க கூடாது. இன்னைக்கு ஏன் நம்முடைய வருத்தங்கள் வேதனைகள் நம்மை விட்டு மாறவில்லை என்றால், வருத்தங்களையும் வேதனைகளையும் நாமே சுமந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய ஆலயத்திலே வருத்தங்களை சுமந்து கொண்டு வருகிறோம். ஆராதனை முடித்து போகும் பொழுது நம்ம சுமந்து கொண்டு வந்த வருத்தங்களை அப்படியே சுமந்து கொண்டு போகிறவர்களாயிருக்கிறோம். அப்படி அல்ல, நீங்கள் இயேசுவினிடத்திலே வந்திருக்கிறீர்கள். வசனம் சொல்கிறது, அவர் மேல வைத்து விடுங்கள். உங்கள் பாரங்களை அவர் மேல வைத்து விடுங்கள். உங்கள் கவலைகளை அவர் மேல வைத்து விடுங்கள். உங்கள் பிரச்சனைகளை அவர் மேல வைத்து விடுங்கள். உங்கள் வருத்தங்களை அவர் மேல வைத்து விடுங்கள். அப்படி வைத்து விட்டால் அவர் நம்மை ஆதரிக்கிற ஆண்டவராக இருக்கிறார், விசாரிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். நாமே சுமந்து கொண்டிருந்தால் அவர் நம்மை விசாரிக்க முடியாது. கர்த்தர் மேல வைத்து விடணும். ஏன்? அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிறார், அவர் நம்முடைய தெய்வமாக இருக்கிறார். அதனால நம்முடைய எல்லா வருத்தங்களை வேதனைகளையும் அவர் மேல வைக்கிறவர்களாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய பாரங்களையும் வருத்தங்களையும் நமக்குள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு ஜெபிக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ஜெபத்தை கேட்கிறவரிடத்திலே வெளிப்படையாக பேசணும். ஹல்லேலூயா.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களே. ஜெபத்தை கேட்கிறவரிடத்திலே எப்படி பேசணும்? வெளிப்படையாய் பேசணும். ஒரு பிள்ளை தகப்பனிடத்திலே, பெற்றோர்களிடத்திலே எப்படி தங்களுடைய தேவைகளை வெளிப்படையாக பேசுகிறார்களோ, தயங்காமல் பேசுகிறார்களோ, வெட்கப்படாமல் பேசுகிறார்களோ, அதை போல ஒரு கர்த்தருடைய பிள்ளை தேவனிடத்தில் பேசும் பொழுது தயங்காமல் பேசணும், வெட்கப்படாமல் பேசணும். ஆண்டவரிடத்திலே வெளிப்படையாக பேசுகிறவர்களாக இருக்கணும். பல நேரம் நமக்குள்ளே பாரங்கள் வருகிறது, கவலைகள் நம்முடைய மனதை வேதனைப்படுத்தும் பொழுது நமக்கு ரொம்ப நெருக்கமாய் யாரிடத்திலேயாக நம்முடைய பிரச்சனைகளை கொட்டினால்தான் பல நேரம் நம்முடைய மனசு என்ன செய்கிறது? ஆறுதல் அடைகிறது, பாரம் குறைகிறது. யாரிடத்திலேயாக சொல்லணும். அதனால நமக்கு நெருக்கமானவர்களிடத்திலே நம்ம என்ன செய்கிறோம்? நம்முடைய பிரச்சனைகளை பேசுகிறோம், நம்முடைய பாரங்கள் எல்லாவற்றையும் அவர்களிடத்திலே சொல்லுகிறோம். சிலர் பேசும் பொழுதே நீங்கள் கவனித்து பாருங்களேன், அவருடைய பாரங்களை எல்லாம் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு இப்படி ஒரு வார்த்தை பேசுவார்கள், இப்பதான் என்னுடைய பாரம் எல்லாம் குறைஞ்சது போல இருக்கு, இப்பதான் என் பாரம் எல்லாம் குறைஞ்சது மாதிரி இருக்கு. பாருங்களேன், நமக்கு நெருக்கமானவர்களிடத்திலே நம்முடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அதுவே நமக்கு ஒரு விதமான ஆறுதலை நமக்கு கொடுக்கிறது, நம்முடைய பாரங்கள் குறைகிறது. ஆனால் பல நேரம் நம்முடைய பிரச்சனைகளை நாம் சொல்லுகிறவர்கள் ஒருவரிடத்தில் நம்ம சொல்லுகிறோம் என்றால், சில நேரம் நம்ம சொல்லுகிற நபர்கள் அதை 4 பேரிடத்தில் என்ன செய்து விடுவார்கள், சொல்லிவிடுவார்கள். அப்ப வருகிற வேதனை இதை விட பெரிய வேதனையா இருக்கும். நம்பினதுனால தானே நான் சொன்னேன் என்று சொல்லி அதுக்கப்புறம் வருகிற வேதனை அதை விட பெரிய வேதனையாக இருக்கும். அதனால நம்முடைய வருத்தங்களையும் பாரங்களையும் பிரச்சனைகளையும் யாரிடத்தில் வெளிப்படையாய் பேசணும்னா இயேசுவினிடத்தில் வெளிப்படையாய் பேசணும். ஹல்லேலூயா. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களே. ஹல்லேலூயா. அழணும்னா இயேசுவினிடத்தில் அழணும். அழ தோணுது, பிரச்சனை நினைக்கும் பொழுது அழுகை அழுகையா வருகிறதுன்னா அந்த அழுகை என்ன செய்யக்கூடாது? அடக்கக்கூடாது. சொல்லுங்களேன், அழுகை என்ன செய்யக்கூடாது? அடக்கக்கூடாது. வருத்தங்களை நினைக்கும் பொழுது அழுகை அழுகையாய் வருகிறது. கஷ்டத்தை நினைக்கும் பொழுது அழுகை அழுகையாய் வருகிறது. அழுகை வருகிறது என்றால் அரைக்கதவை பூட்டுங்கள், அரைக்கதவை பூட்டுங்கள். எந்த மட்டும் தேவனுக்கு முன்பாக அழ முடியுமோ அந்த அளவுக்கு தேவனுடைய சமூகத்தில் அழுங்கள். உங்கள் பிரச்சனைக்கு பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு பதில் இல்லாமற் போகிறதற்கு காரணம் தங்களுக்குள்ளேயே அடக்கி வைக்கிறதுனால, பிரச்சனைகளை அடக்கி வைக்கிறதுனால.
அழணும்னு தோணிச்சுன்னா அழுது தீர்த்துடணும். ஹல்லேலூயா, ஆமென். அடக்கியெல்லாம் வைக்கக்கூடாது. மனுஷனுக்கு முன்னால் அழ வேண்டாம். யார் இல்லாத நேரத்தில் கதவை பூட்டுங்க, அரைக்கதவை பூட்டுங்க, ஸ்தோத்திரம், முழங்கால் படியிடுங்க. அப்படியே தேவனுடைய சமூகத்திலே அழுங்கள். உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் வெளிப்படையாய் அவரிடத்தில் பேசுங்கள். அந்த அரைக்கதவை அறையை விட்டு நீங்கள் வெளியே வரும் பொழுது ஒரு புத்துணர்ச்சியோடு, கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார் என்கிற சந்தோஷத்தோடு நீங்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே வர முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடக்கி வைக்கிற வரைக்கும் ஆமென் பிரச்சனைகளுக்கு பதில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால ஒரு நாளும் உங்களுடைய வருத்தம், ஒரு வேதனை வந்து விட்டால் அடக்கி வைக்காதிருங்கள். ஒரு போதும் அடக்கி வைக்காதிருங்கள். ஆமா, மற்றவர்களிடத்துல சொல்லணும்னு அவசியம் இல்லை. நமக்கு சொல்ல ஒரு நல்ல பரம தகப்பன் நமக்கு இருக்கிறார் அல்லவா? அவர் தாய்க்கு தாயாக இருக்கிறார், தகப்பனுக்கு தகப்பனாக இருக்கிறார், சிநேகிதனுக்கு ஒரு நல்ல சிநேகிதனாக அவர் இருக்கிறார், சகோதரனுக்கு அவர் நல்ல சகோதரன். ஹல்லேலூயா. அதனால அவரிடத்திலே இன்னைக்கு இனி ஒரு பிரச்சனை வந்து விட்டா நீங்க அரைக்கதவை பூட்டுங்க, அங்க முழங்கால் படியிடுங்க, வெட்கப்படாதீங்க, தயக்கப்படாதீங்க. எப்படி உங்களுக்கு அழ தோணுகிறதோ அழுங்கள். எப்படி ஆண்டவரிடத்துல பேச தோணுதோ, உங்கள் பிரச்சனைகளை அவரிடத்துல கொட்ட தோணுகிறதோ அப்படியே கொட்டி தீர்த்து விடுங்கள். ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. அன்னாள் அதைத்தான் செய்தாள். அவருடைய சக்களத்தினாலே என்ன செய்தாள்? அவள் நெருக்கப்பட்டாள், வருத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டாள். ஒரு நாள் கர்த்தருடைய ஆலயத்திலே அன்னாள் கடந்து வந்தாள். ஆலயத்திலே கடந்து வந்தாள். என்ன செய்தாள்? தன்னுடைய வருத்தங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்திலே கொட்டி தீர்த்து விட்டாள். ஹல்லேலூயா. வசனம் என்ன சொல்கிறது? மறுபடி அன்னாள், சொல்லுங்களேன், மறுபடி அன்னாள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. யாரிடத்திலே தன்னுடைய வருத்தங்களை வேதனைகளை கொட்ட வேண்டுமோ அவரிடத்திலே கொட்டி தீர்த்து விட்டார். அவருடைய சமூகத்திலே கொட்டி தீர்த்து விட்டார். மறுபடி அன்னாள் துக்க முகமாய் இருக்கவே இல்லை என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். நம்முடைய வருத்தங்கள் ஜெபமாக மாற வேண்டும். ஜெபம் ஆசீர்வாதமாக மாறும். ஹல்லேலூயா. ஒரு முறை கூட சொல்லுகிறேனே, நம்முடைய வருத்தம் ஜெபமாக மாற வேண்டும், ஜெபம் ஆசீர்வாதமாக மாறும். ஹல்லேலூயா. அன்னாளுடைய வாழ்க்கையின் வருத்தம் ஜெபமாக மாறினது. அந்த ஜெபமே ஆசீர்வாதமாக மாறினது.